இந்த அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால எனக்கு அது நடந்துடும், அல்லது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இது நடந்துடும். அது ஒரு தொழுகை ஸ்தலம், அவ்வளவுதான். போங்க, சாமி கும்பிடுங்க. ஒரு 500 பேர் வர்றாங்க, 1000 பேர் வர்றாங்க, லட்சம் பேர் வர்றாங்க. அங்கே போகும்போது ஒரு கூட்டு வழிபாடு நடக்குது. எல்லாரும் வந்து ஒரு வைப்ரேஷன்ல நல்லதாவே நடக்கணும், நல்லதாவே நடக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்ப அது நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனை தானே கொடுக்கும், எதிர்மறை சிந்தனையை கொடுக்காது இல்லையா? ஒரு கோயிலுக்கு போறவன் போறான், வேண்டிக்கிறவன் வேணாலும் உங்கள்கிட்ட சொல்லுவாங்கல்ல, வேண்டிக்கிறது சொல்லக்கூடாதும்பாங்க, எல்லாம் பழிக்காதும்பாங்க. அவன் என்ன வேண்டிக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதாவது இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணா அது நடந்துரும், அந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணா நடந்துரும் அப்படின்னு சொல்லி நீங்க சடங்குகளில் போய் மாட்டிக்காதீங்க. நான் வந்து பழனிக்கு போனேன், மொட்டை அடிச்சுக்கிட்டேன், எனக்கு நடந்தது. ஒரு தடவை கோயிலுக்கு போறீங்க, ஒரு காரியம் நடந்தது, அவ்வளவுதானே. அவன் ஏன்னா வருஷம் பூரா போயிட்டே இருக்கான். 48 நாள் வந்து விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறான். கோடிக்கணக்கான பேர் போயிட்டு இருக்கான். இந்த கோடிக்கணக்கான பேருக்கு நல்லது நடந்திருக்கா? இப்ப எவ்வளவு பேர் வந்து தொழில் பண்ணி பெரிய கோடீஸ்வரனா இருக்கான். ஏன்னா இந்த மாதிரி இந்த ஆன்மீகம்ங்கிற ஒரு அம்சம் எதுல போய் சிக்கி இருக்குதுன்னா பொருளாதார சிந்தனையில போய் சிக்கிடுச்சு. இப்ப அது ஒண்ணு ஒண்ணு ஒரு கார்பரேட் மாதிரி இயங்க ஆரம்பிச்சிருச்சு.